ஜெயம் எடுத்தார். சிலுவையின் மேல அவனுடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டார். பிசாசை குறித்த ரகசியங்கள் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அந்த ரகசியம், அந்த பிசாசுனுடைய சரித்திரமே முடிஞ்சது, அவனுடைய காலம் முடிஞ்சது, இனிமே அவனுக்கு அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரத்தை நமக்கு பிடுங்கி கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, எந்த நாமம்னு கேட்டீங்கன்னா, இந்த இயேசு என்ற நாமம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்போ உங்க வாழ்க்கையில இந்த இயேசு என்ற நாமம் அதிகமா எதுலனாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் உயர்த்தணும். நம்ம எதை செய்தாலும், எதை உண்டாக்குனாலும், எதை ஆரம்பிச்சாலும் அதில் யாருடைய நாமம் உயர்த்தப்படணும்? ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் கிருபை என்பது அவ்வளவு பெருசு. சிலுவையில் அறையப்பட்டதுனால, நான் ஏற்கனவே வாச்சோம் ஒன்னு அஞ்சுல, ரோமர் ஒன்னு அஞ்சுல, அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மரித்து உயிர்த்தெழுந்தார், அதனால அவர் அறிவிக்கப்பட்டார். யார்? இவர்தான் தேவகுமாரன் என்று சொல்லி. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போக விடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு ஒரு போராட்டங்கள் நடந்தது. அவர் தலையில குட்டிட்டு போனான், நீ தேவகுமாரனானால் கீழே இறங்கி வா அப்படின்னா. ஏன்னா அவர் ரோசப்பட்டு, அவர் தான் வல்லமை உள்ளவராச்சே, அவர் எத்தனையோ முறை அற்புதம் செஞ்சிருக்கிறாரு, அடையாளங்கள் செஞ்சிருக்கிறாரு, நிறைய காரியங்கள் செஞ்சிருக்கிறாரு அவரு. இப்போ யாரைச்சா மனுஷனை குட்டிட்டா, யாரை பார்த்து தேவகுமாரனான்னு கேட்ட அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம்ல. நம்மளா தான் என்ன சொல்லிடுவோம், யாரை பார்த்து என்ன சொன்ன, இந்த பார் அப்படிம்போம். ஆனா அவர் அப்படி சொல்லலை. ஹல்லேலூயா. அதான் பைபிள் சொல்லுது, அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவரானா. ஹல்லேலூயா. குட்டுனா துப்புனா, நீ தேவகுமாரன் சொன்ன நீ கீழே இறங்கி வாயா, நிரூபிச்சு காட்டியா. அவர் சொன்னார், நான் தேவகுமாரன் நிரூபிக்கிறதுக்கு இது சிலுவை தான் ஐயா எனக்கு சோர்ஸ். ஹல்லேலூயா. சிலுவை தான் நான் தேவகுமாரன் நிரூபி நிரூபிப்பதற்கு சிலுவை தான் ஐயா எனக்கு இடம், கீழே இல்லை, பூமியில இல்லை, எனக்கு சிலுவையில தான் நான் தேவகுமாரன் நிரூபிக்க வேண்டும். அதனால தான் இந்த இடத்துல போட்டிருக்கு. நீங்க வாசிங்க திரும்ப அந்த ரோமர் ஒன்னு அஞ்சு வாசிங்க. மாம்சத்தின்படி சந்ததியில் பிறந்தவர் தான் இயேசு, பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று. தேவன் சுதன் என்னது? சுதன் அர்த்தம் சன்னு அர்த்தம். சுதன் என்ன அர்த்தம்? மகன். தேவனுடைய மகன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன். அல்லேலூயா. அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த நாள தான் எப்படி மாறினார்? Son of God. அதுவரை சன் ஆஃப் மேன். ஆமென்.
அவர் எப்படி இருந்தாரு? மனுஷகுமாரன். பைபிள்ல ரெண்டு வார்த்தையும் இயேசு கிறிஸ்துக்கு சொல்றாங்க. என்னது? மனுஷகுமாரன். ரெண்டுமே வேணும். மனுஷகுமாரனா இயேசு வந்தாங்க வேணும். ஏன்னா பைபிள்ல சொல்லப்பட்டு, நீங்க யோவான் நிருபத்தில் வாசி பார்த்தீங்கன்னா, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் அது கிறிஸ்துவின் ஆவி அல்ல. வாசிங்களேன், ரெண்டாம் அதிகாரமா ஒன்னு யோவான். அவர் மறு மனுஷனா வந்தார் என்று என்ன சொல்ல செய்யணுமா? அறிக்கை பண்ணணும். வாசிங்க நாலாம் அதிகாரம் ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டுல இருந்து வாசிங்க, ரெண்டுல இருந்து வாசிங்க. தேவாவி, நல்ல கவனிங்க, தேவ ஆவி, உங்களுக்குள்ள தேவ ஆவி இருக்குன்னா எதனாலே அறிய அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும். அல்லேலூயா. அவர் தேவன், அவர் தேவன், அவர் தேவன் என்று சொன்னா மட்டும் போதாது. இயேசு கிறிஸ்து கடவுள், இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று சொன்னா மட்டும் போதாது. அவர் அவர் பூமிக்கு மனுஷனா வந்தார் ஐயா. அல்லேலூயா. ரெண்டுமே வேணும். அவர் மனுஷகுமாரனா வந்தார் என்பதற்கும் நம்முடைய நாவிலிருந்து அறிக்கை வரணும். அவர் தே இப்பொழுது தேவகுமாரனா இருக்கிறார் என்பதற்கும் நம்முடைய நாவிலிருந்து என்ன வேணும்? அறிக்கை வேணும். ஆ, மாம்சத்தில் வந் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை மூணாவது வசனம் அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும். அல்லேலூயா. மாம்சத்தில் என்ன செய்யணும்? மாம்சத்தில் என்ன? மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கை பண்ணணும். அதனால சொல்றேன், எதனால இயேசு கிறிஸ்துவை சொல்லுங்க. எனக்காக எனக்காய் கதரும் என் இயேசு நல்லவரே, எனக்கா மரித்த என் இயேசு நல்லவரே, கஷ்டங்களில் எந்த துணை அவரே, கண்ணீரெல்லாம் துடைப்பார். கஷ்டங்களில் எந்த துணை அவரே, கண்ணீரெல்லாம் துடைப்பார். எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே, எனக்கா மரித்த என் இயேசு நல்லவரே, கஷ்டங்களில் எந்த துணை அவரே, கண்ணீரெல்லாம் துடைப்பார். கஷ்டங்களில் எந்த துணை அவரே.
போதும். கடைசி என்ன சொன்னா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்ன சொன்னேன் கடைசியா? இயேசு கிறிஸ்துவ அறிக்கை பண்ணல. எப்படி பண்ணணும்? எந்த எந்த இயேசு? மாம்சத்தில் வந்த இயேசு, எனக்காக இந்த பூமிக்கு வந்த தெய்வம் இயேசு. அல்லேலூயா. எனக்காக இந்த பூமிக்கு மனுஷனா வந்த தெய்வம் இயேசு. சொல்லுங்க, இதான் மாம்சத்தில் வந்த இயேசு. புரியுதா? மாம்சத்தில் வந்த இயேசுனா புரியுதா உங்களுக்கு? என்ன புரியுது? என்ன புரியுது? இப்படி சொல்லக்கூடாது. மனுஷனா வந்தாரு. மாம்சம் என்னது? மனுஷனை குறிக்குது. மாம்சத்தில் வந்த இயேசுனா என்ன அர்த்தம்? மனுஷனா வந்த இயேசு, இந்த பூமிக்கு வந்த இயேசு. அல்லேலூயா. அப்பதாங்க பிசாசு பயப்படுவான். எனக்காக இந்த பூமிக்கு வந்தாரியா அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கு பிசாசு பயப்படுவான். எனக்காக தெய்வம் பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரியா அப்படிங்கிற வார்த்தைக்கு பிசாசு என்ன செய்வான்? பயப்படுவான். அல்லேலூயா. எனக்காக இந்த பூமிக்கு வந்து என்னுடைய பாடுகள், என்னுடைய வேதனைகள், என்னுடைய வியாதிகள் எல்லாம் அவர் சுமந்து கொண்டாரியா, இந்த வார்த்தைக்கு பிசாசு பயப்படுவான். ஹல்லேலூயா. அதுக்காக தான் சொல்றாரு, மாம்சத்தில் வந்த இயேசு அறிக்கை பண்ணு. முழங்கால் யாவும் என்ன செய்யுமா? முடங்கும். நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் இயேசுவே ஆண்டவர் என்று. ஹல்லேலூயா. கை வைத்து சொல்லுங்க, இயேசு குன்பா முழங்கால் யாவும் முடங்கணும், நாவு என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணணும். இயேசு கிறிஸ்து கர்த்தர், இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தவர். ஹல்லேலூயா. அதனால ஞானஸ்நானம் குடும்பம் உனக்காக இயேசு பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தாரு, மனுஷனா பிறந்தாரு, உனக்காக ஜீவனை கொடுத்தாரு, உனக்காக ரத்தம் சிந்தினாரு, உனக்காக அவர் மரித்தாரு, உனக்காக அவர் உயிர்த்தெழுந்தாரு. இதெல்லாம் விசுவாசிக்கிறியான்னு ஏன் ஞானஸ்நானத்தில் கேட்கிறோன்னா, அவங்க அதெல்லாம் விசுவாசிச்சோம், அதுதான் உண்மையான ரட்சிப்பு. இயேசு கடவுள் என்று சொல்லி வெறுமனை வந்து ஆராதிப்பதல்ல. எனக்காக மாம்சத்தில் வந்த கடவுள் இயேசு. சொல்லுங்க, எனக்காக மாம்சத்தில் வந்த தெய்வம் இயேசு. எனக்காக மனுஷனாய் வந்த தெய்வம் இயேசு. மனுஷனா வந்த இயேசுவை அறிக்கை பண்ணும், தேவகுமாரனாகிய இயேசுவை அறிக்கை பண்ணணும். அதே யோவான் நிருபத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்லும்போது சொல்றார் பாருங்க, பிரைஸ் லார்ட். நாலாம் அதிகார அஞ்சாம் அதிகாரத்திலே அஞ்சாம் வசனத்தை வாசிங்க. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி, பாத்தீங்களா அவர் சொல்றாரு, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறவன் தான் ஏன் உலகத்தை ஜெயிக்க முடியும்.
அங்க என்ன சொல்லப்பட்டது? மாம்சத்தில் வந்த இயேசுவை அறிக்கை பண்ணணும். இங்க என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணணும், விசுவாசிக்கணும், அறிக்கை பண்ணணும். சொல்லுங்க, முதல்ல என்னது? மாம்சத்தில் மாம்சத்தில் வந்த இயேசுன்னு என்ன அர்த்தம்? மனுஷனா வந்த இயேசு. மாம்சத்தில் வந்த இயேசுவை என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணணும். அடுத்து தேவனுடைய குமார் என்று அறிக்கை பண்ணணும். ஹல்லேலூயா. இப்ப இயேசு என்ற வார்த்தையில இவ்வளவு காரியங்கள், இவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது. இயேசு தன்னைத்தானே தாழ்த்தினாரு. அதனால அவர் நாமம், அவர் நாமத்தை எல்லா நாமத்தை பார்த்துங்க, அவர் தாழ்த்தினாரு, அவருடைய நாமம் எல்லா நாமத்துக்கு மேல என்ன செய்யப்பட்டதான்? உயர்த்தப்பட்டதான். அந்த நாமத்தை நாம் எப்படிலாம் மகிமைப்படுத்தணும், எப்படிலாம் உயர்த்தணும்னு கேட்டா அவர் மனுஷனா வந்தாருன்னு சொல்லணும். அடுத்து என்ன சொல்லணும்? அவர் தேவகுமார், அவர் மனுஷகுமாரன்னு சொல்லணும், அவர் தேவகுமாரன்னு சொல்லணும். ஹல்லேலூயா. மனுஷகுமாரன் சொல்லும்போது நாம எதை தான் சொல்றோம்? நாம மனுஷனா வந்தவர். ஹல்லேலூயா. இது முக்கியம் நமக்கு, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இது ரொம்ப முக்கியம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே அப்படின்னு வாசிச்சோமே, வாசிங்க. எட்டு ஒன்பது ஒன் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே.
ஆ அறிந்திருக்கிறீர்களே.
அவர் ஐசுவரியமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐசுவரியவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானார்.
ஆ ஆ தரித்திரனார். அவருடைய கிருபை அறிந்திருக்கிறீர்கள். அவருடைய கிருபை எப்படிப்பட்டது? அவர் நமக்காக இந்த மனுஷனாய் இந்த பூமிக்கு வந்தாரு. அல்லேலூயா. தரித்திரனாய் மாறினார். அதுதான் அவருடைய கிருபை. அதனாலதான் கிருபை அவருக்குள்ள பூரணப்பட்டன்னு சொன்னேன். ஏற்கனவே சொன்னேன், மோசேயின் காலத்தில் ஆகட்டும், நோவாவின் காலத்தில் எனக்கு தெரிஞ்ச முதல் கிருபை என்ற வார்த்தை நோவாவின் காலத்துக்கு. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் ஃபர்ஸ்ட் அங்கதான் நான் நினைக்கிறேன், கூடுமானவர் அதான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் அங்கேயே வந்துட்டு நோவா காலத்திலே கிருபை வந்துட்டு. ஆனா அங்க பைபிள் சொல்லுகிறது, வாசிங்க அந்த யோவான்ல வாச்சோமே, யோவான் சுவிசேஷத்தில் வாச்சோமே. ஆ இல்லை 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 யோவான் சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரத்தில் வாச்சோம், ஒன்று பதினேழு. எப்படினில் கொடுக்கப்பட்டது. ஆ புரியுதா உங்களுக்கு? நான் என்ன சொன்னேன்? எப்போ கிருபை வந்துட்டுன்னு சொன்னேன்? நோவா காலத்திலே வந்துட்டு. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, கிருபையும் சத்தியம் யார் மூலமா உண்டாயினமா? இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் உண்டாச்சான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த கிருபை பூரணப்பட்டது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டனால தான். அல்லேலூயா. அதைத்தான் அந்த வசனம் சொல்லுகிறது. கிருபை பூரணப்பட்டது எங்க?
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு, அதனால அதுக்கு முந்தின அதுக்கு முந்தின வசனம் நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா பதினாறாம் வசனத்தை வாசிங்க, ஒன்று பதினாறு யோவான். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும், ஹல்லேலூயா. ஏன் கிருபை இங்க வந்திருக்கு, இங்க தான் உண்டாச்சுன்னு ஏன் போட்டுருக்கு தெரியுமா? அவருடைய பரிபூரணத்தினாலதான் கிருபையின் மேல் கிருபை. ஹல்லேலூயா. அவர் சிலுவையில பரிபூரணப்படுத்தப்பட்டார், அவர் சிலுவையில பூரணப்படுத்தப்பட்டார். அப்படின்னா அவர் பூரணம் இல்லாம இல்ல, சிலுவை மரணம் அது ஒரு பூரணமாய் பார்க்கப்பட்டது. அல்லேலூயா. அதுலதான் கிருபை என்ன ஆகுது? பூரணமாகுது. நோவாவின் காலத்திலே கிருபை இருக்கு, உண்மைதான். ஆனால் அந்த கிருபை இயேசு கிறிஸ்து வந்தவுடனே பரிபூர்ணமாயிடும். அவருடைய பரிபூரணத்தினால், சொல்லுங்க எல்லாரும், எல்லாரும் சொல்லுங்க, அவருடைய பரிபூரணத்தினால் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். முழந்தால் படிடுவோம். புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. நேர் வழியாய் என்னை நடத்தினீ, நீதியின் பாதையில் நடத்தினீ. நேர் வழியாய் என்னை நடத்தினீ, நீதியின் பாதையில் நடத்தினீ. காரியம் வாய்க்கச் செய்தீ, என்னை கண்மணி போல் காத்திட்டீ. காரியம் வாய்க்கச் செய்தீ, என்னை கண்மணி போல் காத்திட்டீ. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. இயேசு என்ற நாமம் அது வல்லமையின் நாமங்க, மகிமையின் நாமம், மேலான நாமம், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். அந்த நாமத்தை தான் நாம பிடிச்சிட்டு இருக்கோம். அதை விசுவாசத்தோடு பிடிங்க. எதை சொன்னாலும் இயேசுவின் நாமத்தினால சொல்லுங்க. எதை செய்தாலும் இயேசுவின் நாமத்தினால செய்யுங்க. உங்க வியாதிக்கா இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க, விரட்டுங்க. குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தை சொல்லி நீங்க அறிக்கை பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால் நடக்கும்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவனா தான் இருப்பேன். என்ன அவருடைய பரிபூர்ணத்தினால நீங்களும் நானும் பரிபூர்ணமாகிவிட்டோம். அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று பைபிள் சொல்லுகிறது. பெற்றுவிட்டோம், கிருபையின் மேல் கிருபை. அவர் சிலுவையில பரிபூர்ணராய் சிலுவையில் மரண பரியந்தம் தன்னை ஒப்புக் கொடுத்தபடினாலே அவர் பரிபூர்ணமாக்கப்பட்டாராம். எனவே அந்த கிருபை என் மேல பரிபூர்ணமா தான் இருக்குது. நான் குறை உள்ளவன் அல்ல. சொல்லுங்க, எதிலும் குறை உள்ளவன் அல்ல. சொல்லுங்க, எதிலும் குறை உள்ளவன் அல்ல, எதிலும் குறை உள்ளவன் அல்ல. அவர் பரிபூர்ணப்படுத்தப்பட்டார். அந்த பரிபூர்ணத்தினாலே எனக்குள்ள பரிபூர்ணம் வந்துட்டு நான் கிருபையின் மேல் கிருபை பெற்றுவிட்டேன். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அதனால் சொன்ன வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய நாம நாமத்தின் மகத்துவங்களை குறித்து ஆவியானவர் நடத்துகிறபடி ஒரு சில காரியங்களை சொல்லி இருக்கிறோம். இந்த பிள்ளைகள் அதை விசுவாசத்தோடு பெற்றுக்கொண்டு அதை அப்பியாசப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும். எல்லா பகுதிகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அப்ளை பண்ணணும். மோசே எப்படி செங்கோலை நீட்டி செங்கடலை பிளந்தானோ, தன்னுடைய கையில் இருந்த கர்த்தருடைய கோலை நீட்டி எப்படி செங்கடலை பிளந்தானோ, அதை போல எங்களுடைய ஜனங்கள்லாம் அந்த அதிகாரத்தின் கோலாகிய இயேசுவின் நாமத்தை பிடிக்கணும்ப்பா. கர்த்தர் அவ்விதமாக கிரியை செய்யுங்க. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிற பொறுப்பெடுங்க. தொடர்ந்து ஆவியான கிரியை செய்யுங்க. வாலிபர் கூடிய உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியான நீங்கள் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் நம்முடைய கூட இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான நமக்கு அடுத்த வாரம் டெஸ்ட் உண்டு. சங்கீதம் ஒன்றுலேருந்து ஐம்பது.